Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோட ரொம்ப ஒரு டிவைன் பிளெஸ்ஸிங்கோடு தான் வந்து இந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு இருக்குது. அதில் இப்போ ரீசெண்டாக டூ டேஸில் நடந்த விஷயங்கள் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் பிரபஞ்சம்னு நினச்சாலும் ஓகே, இல்லை கடவுள்னு நினச்சாலும் ஓகே. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்பிக்கை வந்தது கடவுள் மேலே தான். கடவுள்கிட்ட நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயம் கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் நல்ல வழியில் வழி நடத்தி நமக்கு தேவையான லெசன் எல்லாமே கொடுத்து நமக்கான விஷயங்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி தான் பிரபஞ்சமும். நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயம் வேணும்னு ஆழமாக நம்பி கேட்கும்போது கண்டிப்பாக உங்களை கரெக்டான பாதையில் வழி நடத்தி உங்களுக்கு தேவையான விஷயத்த கொடுத்துருவாங்க. ஸோ இதை நீங்கள் பிரபஞ்சம்னு பார்த்தாலும் ஓகே, கடவுள்னு பார்த்தாலும் ஓகே. அந்த வகையில் பார்க்கும்போது கார்த்திகை தீபம் வந்துருந்துச்சு இல்லையா? அந்த டைமில் கார்த்திகை தீபம் வந்து ஏழு நாள் எரியும் திருவண்ணாமலையில் அப்படிங்கிறது எனக்கு இந்த வருஷம் தான் தெரியும். உண்மையாலுமே சொல்கிறேன், எனக்கு போன வருஷமெல்லாம் தெரியாது. அந்த அன்னைக்கு ஏற்றுவாங்கங்கிறது மட்டும்தான் தெரியும். அந்த மலையில் வந்து பெரிய ஒரு குண்டால வந்து நிறைய நெய் ஊற்றி நிறைய திரி போட்டு ஏழு நாள் அது எரியுமா. ஸோ ஏழு நாள் எரியுமா, அப்போ ஏழு நாளுமே நம்ம எப்படி பார்க்குறது? இப்போ வீட்டில் இருக்கோம், டிவி மூலமாக நம்ம பார்த்துட்டோம், ஏழு நாளுமே எப்படி பார்க்குறது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் எனக்கு அந்த ஊரில் இருந்து ஒரு சிஸ்டர் வந்து கவுன்சிலிங் வந்தாங்க. கவுன்சிலிங் வந்ததுக்கப்புறம் அவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. ரொம்ப நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. என்னோட கூட பிறந்த சிஸ்டர் மாதிரியே அவங்க மாறிட்டாங்க. அவங்க வந்து என்னென்னா, எனக்கு டெய்லியுமே அங்கே அந்த தீபம் எரியும் இல்லையா, அதை வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. நான் வந்து கடவுள்கிட்ட கேட்டேன், கடவுளோட அனுகிரகம் இருந்தால் ஏழு நாளுமே நம்ம இதை பார்ப்போம், கடவுள் கொடுக்கறது தான் எல்லாமே, நீங்கள் எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே, ஏன்னா நீங்கள் என் மனசுக்குள்ளாரையே இருக்கீங்க, என் மனசுலேயே என்னால் உங்களை வந்து உணர முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் அந்த சிஸ்டர் நான் கேட்கவே இல்லை. இதுதான் அங்கே ஹைலைட்டு. சிஸ்டர், நான் வந்து திருவண்ணாமலையில் தான் இருக்கேன், அங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு, நீங்கள் வந்து சிவாப்பாவை தான் நீங்கள் நம்புறீங்க, உங்களோட யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா ஐக்கான் வந்து சிவாப்பா ஃபோட்டோ தான் இருந்துச்சு, அது மூலமாக தான் எனக்கு கனெக்ட் ஆனீங்க, நான் அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. ஆமாடா, எனக்கு எல்லா காடுமே பிடிக்கும். இப்போ சிவன் வந்து நான் ரொம்ப அட்டாச் ஆகிட்டேன், எனக்கு அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ நான் ஃபுல்லாக அட்டாச் ஆகிட்டேன், இப்போ எல்லாமே எனக்கு அவர் தான் அப்படிங்கும்போது அவங்க எனக்கு டெய்லியுமே ஏழு நாளுமே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுத்து எடுத்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அது மூலமாகவே எனக்கு அந்த டிவைன் கனெக்ஷன் ரொம்பவே தெரிஞ்சது அவங்கக்கிட்ட. அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ரீசெண்டாக நிறைய டிவைன் கனெக்ஷன், நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் கூட நிறைய டிவைன் கனெக்ஷன் கிடச்சிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, காடு கனவுல வந்தால் என்ன அர்த்தம், காடு கனவுல வந்தால் என்ன அர்த்தம்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானும் வந்து க கடவுள் கனவுல வர்றாங்க அப்படின்னாலே அது பாசிட்டிவ் சைன் தான். அந்த கடவுளோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்குது. கடவுளுங்கிறவங்க ஒருத்தவங்க தான். ஸோ அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதுனால நல்லது நடக்கும்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த வகையில் பார்த்திங்கன்னா நேற்று காலையில் வந்து சடனாக எனக்கு கூகுளில் வந்து கடவுள் கனவுல வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. கோயிலுக்கு போனால் ஒரு அர்த்தம், சாமி கும்பிட்டா ஒரு அர்த்தம், அந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அதில் வந்து கடவுள் கனவுல வர்றாங்க அப்படின்னாலே இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் வந்து சரியாயிடுச்சு, அந்த கடவுளே வந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போகிறாங்கன்னு அர்த்தம், அந்த கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு வந்துருந்துச்சு.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் வந்து எனக்கு பிஸி ஸ்கெடியூல் இருந்தது. கரெக்டாக ஒரு சிஸ்டர் வந்து கால் பண்ணாங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கவுன்சிலிங் அட்டன் பண்ணாங்க. ரெண்டு வருஷம் இருக்கும் அவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணி. அவங்க வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு இது மாதிரி எனக்கு ஒரு டவுட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கேன், எனக்கு நீங்கள் மெசேஜ் போட்டு விட்டுருங்க, நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது. அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து விஷ்ணுவை தான் கும்பிடுவேன், அதாவது வந்து பெருமாளை தான் ரொம்ப கும்பிடுவேன், ஆனால் எனக்கு சிவன் வந்து கனவுல வந்துக்கிட்டே இருக்காங்க, ரெண்டு லிங்கம் தெரியுது, விநாயகர் தெரியுது, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. கடவுளில் வந்து என்னென்னா நம்ம தான் வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கடவுள் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுருக்கோம். இப்போ எப்படின்னா நம்ம முழுசாக ஒரு உடல், இதில் வந்து கைகள் வந்து ஒரு வேலைக்கு, இதயம் ஒரு வேலைக்கு, கிட்னி ஒரு வேலைக்கு, காலை கால்கள் ரெண்டும் வந்து ஒரு வேலைக்கு அப்படின்னு நம்ம பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு கோலுக்கும் ஒவ்வொரு கிரகத்தை நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அந்த கிரகத்துக்கு உண்டான அதிபதியான கடவுள்னு நம்ம தான் பிரித்து வச்சுருக்கோம். இங்கே நீங்கள் ஜீசஸ்னு பார்த்தாலும் ஓகே, சிவன்னு பார்த்தாலும் ஓகே, பெருமாள்னு பார்த்தாலும் ஓகே, அல்லான்னு பார்த்தாலும் ஓகே, எல்லாருமே ஒரே எனர்ஜி தான். அதாவது அவங்க தான் ஆதி மூலம், அவங்கக்கிட்ட தான் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, அவங்க தான் ஹை லெவல் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ வந்து நீங்கள் பெருமாளை கும்பிடுறீங்க அப்படின்னாலுமே அந்த பெருமாளோட எனர்ஜி வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா, நீங்கள் வந்து இந்த சாமி கும்பிடுங்கிற மாதிரி கூட உங்களை வழி நடத்தும். இப்போ நான் வந்து சிவனை தான் மெயினாக கும்பிடுறேன், எனக்கு சிவபெருமான் தான் எல்லாமே அப்படின்னாலும் சில பிரச்சனைகள் சில சேலஞ்சஸ் வரும்போது என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் நான் முருகனை ரொம்ப ஆழமாக பக்தியாக கும்பிடுவேன், சில டைம் பார்த்தீங்கன்னா துர்கை அம்மனை ஆழமாக பக்தியாக கும்பிடுவேன். அப்போ என்னென்னா அந்த டைமில் அந்தந்த கடவுளோட இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு கிடைக்கும். அதாவது இஷ்ட தெய்வம் நீங்கள் ஒன்று வச்சுக்கிட்டாலுமே நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் கும்பிடலாம். கடவுள் அப்படிங்கிறவங்க ரொம்ப நல்லவங்க, நம்மளை நல்ல வழியில் வழிநடத்துறவங்க, அப்படி தான் அர்த்தம். அதனால் நான் என்ன சொல்றேன்னா, ஹரியும் சிவனும் ஒன்று. ஹரி வந்தாலும் சரி சிவன் வந்தாலும் சரி, கடவுள் உங்கள் கனவுல வந்தாலே அது பாசிட்டிவ் சைன் தான், உங்களுக்கு மிகப்பெரிய மிராக்கிள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் நம்ம மைண்டு நம்பும். மோஸ்ட்லி வந்து எங்கிட்ட நீங்கள் என்ன டவுட்டு கேட்டாலும் அதுக்கு நான் எப்படி பாசிட்டிவாக சொல்லணுங்கிற மாதிரி யோசிச்சு தான் நான் வந்து சில விஷயங்கள் சொல்லுவேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் அதை பாசிட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா ட்ரிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது டெவில் நம்பர் அப்படிம்பாங்க. நான் வந்து அது முருகனோட நம்பர், முருகனுக்கு உண்டான நம்பரே ஆறு தான். அப்போ என்னோட முருகன் என் கூட இருக்கிறாருங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்குவேன். அப்போ என்னென்னா சாய்ஸ் அப்படிங்கிறது நம்ம கிட்ட தான் இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற கண்ணோட்டம் நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ நான் எது வந்தாலுமே அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குதுன்னு தேடணும்னு முயற்சிப்பேன். நம்ம பாசிட்டிவாக தான் இருக்கணும், கடவுளை முழுசாக நம்பணும் அப்படின்னு சொல்லி நம்புவேன். என்னையும் மீறி தாங்கவே முடியாத கஷ்டம் வரும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளே என்னால் இது தாங்க முடியல, ஏதோ ஒரு கர்மா நான் பண்ணிட்டேன், அதுக்காக தான் இது நடக்குது, நீங்கள் எது பண்ணினாலும் என் வாழ்க்கையில் வந்து சரியாக தான் பண்ணுவீங்க, எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை எனக்கு கொடுங்க, நீங்கள் எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு அப்படியே இருக்கணும், இன்னும் அதிகமாகணும், இன்னும் நான் உங்களை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணணும், உங்களை மட்டும்தான் நான் நம்பணும்னு சொல்லி அப்படியே சரணடையணும்னு மட்டும்தான் நினைப்பேன். அப்படி நினைக்கும் போது எனக்கு மேலே எல்லாமே செய்கிறது அவர் தான் அப்படின்னு நான் முழுசாக நம்புறதுனால எனக்கு அங்கே மிராக்கள் தன்னால் நடந்துடும். நான் போய் அங்கே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்க மாட்டேன். என்ன கரெக்டோ அதை நீங்கள் பண்ணுங்கள், அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லும்போது நான் கேட்டதை விட அதிகமான மிராக்கிள்ஸ் தான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சிஸ்டருக்கு நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன்னா அப்போ என்னென்னா என்னை வழி நடத்துகிறாங்க. ஓகே, இந்த மாதிரி கொஷின் உங்கள்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்க போகிறாங்க, அதுக்கு நீ இந்த மாதிரி பதில் சொல்லுங்கிற மாதிரி நடத்துங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்போ என்னென்னா கடவுள் அப்படின்னு நினைக்கும் போதே அந்த கடவுளை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ சிவன் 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 சிவன்னு நான் இந்த ஒன் வீக் ஃபுல்லாக சிவனை மட்டும்தான் மனசில் நினச்சிட்டே இருந்ததுனால என்னாச்சு அப்படின்னா, என்னோடய சிஸ்டர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, திருவண்ணாமலையிலேருந்து எனக்கு ஏழு நாளுமே அந்த தீபத்தை எடுத்து அனுப்பியிருந்தாங்கன்னு. அவங்க ரொம்ப க்ளோஸ். அவங்க எது வாங்கினாலும் எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவாங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க க்யூட்டாக குழந்த மாதிரி எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு சிவலிங்கமும் நந்தியும் இருக்கிற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அது நான் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டது. நான் வந்து சிவன்ட்ட என்ன சொன்னேன்னா, நானாக உங்களை தேடி வந்து வாங்க மாட்டேன், நீங்கள் தான் என்னை தேடி வரணும். எப்போ நீங்கள் என் வீட்டுக்கு வரணும், என் கூட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வாங்க. ஏன்னா நீங்கள் என்னோடய மனசுலேயே இருக்கிறீங்க, இருந்தாலும் எனக்கு வந்து உங்களை பார்க்கணும், சிவலிங்கமாக வழிபடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து அந்த ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்களா, உடனே நான் வந்துட்டு சொல்லிட்டேன், சரி ஓகே நம்ம வந்து இவங்க மூலமாக வந்திருக்கு, அப்போ ஃபோட்டோ வந்துருச்சு, நம்ம இவங்க கிட்ட கேட்டு கொரியர் அனுப்ப சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இல்லை சிஸ்டர் நானே வாங்கி அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. இல்லைடா நான் அனு அமௌண்ட் அனுப்புகிறேன், நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை சிஸ்டர் நான் வாங்கணும்னு நினச்சேன், உங்களுக்கும் சேர்த்து தான் எனக்கு இன்ட்யூஷன் தோணுச்சு, உங்களுக்கும் சேர்த்து வாங்க சொல்லி நான் நாளைக்கு போய் வாங்கி நான் உங்களுக்கு இமீடியட்டாக அனுப்புகிறேன் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அப்போ சிவனா நம்மளை தேடி வருவாங்கன்னு சொன்னாங்க, அப்போ இவங்க மூலம் தான் வருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரீயாக விட்டுட்டேன். நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தங்காட்டி லிமிடெட் ஆக்சஸ்ங்கிறதுனால அவங்களுக்கு அந்த மெசேஜ் மட்டும் பண்ணிட்டு விட்டுட்டேன். அவங்க வாங்கிட்டாங்க போல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொரியர் வந்துச்சு. நான் நினச்சிட்டே இருந்தேன். அவங்களும் சொன்னாங்க, சிஸ்டர் உங்களுக்கு மண்டே ரீச் ஆகும் மண்டே ரீச் ஆகும்னு சொன்னாங்க. ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கே உரிய நாள் இல்லையா. அப்போ திங்கட்கிழமைங்கும் போது எனக்கு சிவபெருமான் வந்து இன்றைக்கி வந்துட்டார். அதுவும் பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு அந்த சந்திர ஹோரையில் வந்தார். அதாவது திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய நாள், சந்திரனுக்குரிய தெய்வம் வந்து சிவபெருமான். அப்போ என்னென்னா எனக்கு திங்கக்கிழமை வரணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். ஒரு நல்ல நாளில் என்னோட சிவபெருமான் என்னை தேடி வருவாருன்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி வந்துட்டாரா, அதுவும் ஒன் டூ டூ டைம்க்குள்ளேயே வந்திருந்தாங்க. அந்த சிஸ்டர் எனக்கு பயங்கரமாக சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. உண்மையாக நான் சிவலிங்கம் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சேன். உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க எனக்கு நிறைய குட்டி குட்டி திங்ஸ் அவங்களுக்கு வாங்கும் போதெல்லாம் எனக்கும் வாங்கி வச்சிருந்ததெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரும் உம் உண்ணாமலை அம்மையாரும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருகர் ஃபோட்டோ, கூடவே பார்த்திங்கன்னா மகாமாரியம்மன் ஒரு ஃபோட்டோ, இந்த மாதிரிலாம் அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே எனக்கு கனெக்ட் ஆகிட்டு இருக்கிற விஷயம் தான். ரீசெண்ட் டேஸில் இவங்களெல்லாம் கும்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு இருக்கிற விஷயம். நான் முருகனையும் கும்பிட்டுருக்கேன், அம்மாவையும் கும்பிட்டுருக்கோம். ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடும்பாங்க, நான் வந்து எங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுருக்கேன். அவங்க எல்லாருமே என்னோட வீடு தேடி அந்த சிஸ்டர் மூலமாக வந்துட்டாங்க. அவங்க பிரசாதம் எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, இன்னொரு சிஸ்டர் கவுன்சிலிங் வந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானோட பக்தை. அவங்க என்னென்னா எப்பவுமே சிவனை பற்றி மட்டும்தான் என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. சிஸ்டர் சிவன் சொல்கிறத நான் செய்கிறேன், எல்லாமே அவர் பார்த்துப்பாரு அப்படிம்பாங்க. நிறைய பேர் சிவன் பக்தர்கள் இருக்காங்க. அதில் அவங்க இன்னைக்கு அனுப்பியிருந்தாங்க, சிஸ்டர் இன்னைக்கு வந்து நான் சடனாக வந்து உண்ணாமலையாரும் அண்ணாமலையாரும் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தேன் அப்படின்னாங்க. அப்போ எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க அங்கே எனர்ஜி எல்லாமே. அப்போது சிவன் பக்தர்கள் எல்லாருமே ஒன்றாகிறாங்கங்கிற மாதிரி தான். அப்போ நம்ம எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிறத பிரபஞ்சம் காட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம பிரபஞ்சத்தை முழுசாக நம்புறோம்னா அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். கரெக்டான டைமில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்புங்க. அது மிகப்பெரிய மிராக்கலாக உங்களுக்கு நடக்கும். உண்மையாலுமே சிவன் வந்து இன்றைக்கி வீடு தேடி வந்துட்டார். எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா ஒன் வீக் ஃபுல்லாக நான் அவரை தான் நினச்சிட்டு இருக்கேன். கடவுளே எனக்கு நீ மட்டும்தான் இருக்க, என்னால் வந்து இவ்வளோ சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ண முடியல, எனக்கான எனர்ஜியை கொடு. ஏன்னா சேலஞ்சஸ் மேலே சேலஞ்சஸாகவே இருந்துச்சு போன வாரம் ஃபுல்லாக. ஸோ எனக்கு வந்து நீங்கள் தான் என் கூட இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் இருபத்தி நாலு மணி நேரமும் அவரை தான் திங்க் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. சிவன் சாங் போட்டு விட்டுருவேன், ஏன்னா அவரோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருப்பேன், இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதனால் இவன் நம்மளையே நினச்சிட்டு இருக்காளே, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சிவனே வீடு தேடி வந்துட்டார். இதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன ஆழமாக நினைக்கிறீங்களோ அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நடந்தே தீரும். உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த சிஸ்டர் மூலமாக எனக்கு வந்தது வந்து அவ்வளோ ஹாப்பி. உண்மையாலுமே அவங்களுக்கும் அவ்வளோ ஹாப்பி, எனக்கும் அவ்வளோ ஹாப்பி. சிவன் சம்மந்தப்பட்டதே அவங்க எனக்கு நிறைய அனுப்பியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க ருத்ராஜமும் சேர்த்து அனுப்பியிருந்தாங்க. உண்மையாலுமே நான் நினச்சேன், சிவனோட அம்சம் பார்த்தீங்கன்னா ருத்ராஜம், ருத்ராஜம் இருக்கிற வீட்டில் நல்லது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதுவும் எப்போ வருதோ வரட்டும். இந்த பூஜை சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் என்னென்னா, நானாக வாங்குறேங்கிறத விட அதுவாக என்னை வாங்க வைக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த வகையில் அவங்க மூலமாக, என்னோடய சிஸ்டர் மூலமாக எனக்கு அவ்வளோ வந்தது வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இதுதான் நான் சொல்ல வரேன், நீங்கள் ஒரு விஷயம் ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அது யார் மூலமாக வேணாலும் நடக்கும். இவங்க மூலமாக நடக்கணும், அவங்க மூலமாக நடக்கணும்னு யாரையுமே டிபெண்ட் பண்ணாதீங்க. கடவுள் யார் மூலமாக நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ அங்கே அற்புதத்தை நிகழ்த்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்தே தீருவாங்க. இங்கே நம்பிக்கை மட்டும்தான் எல்லாமே. நிறைய பெயின் வரதான் செய்யும், தாங்கியவே முடியாத வலிகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதுலேயும் உங்களுக்கு மிராக்கள் நடக்க தான் செய்யும். நீங்கள் பிரபஞ்சத்தையும் கடவுளையும் நம்பும்போது கண்டிப்பாக நம்புங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்ஸஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கான சைனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி மிராக்கள் நடந்ததுன்னா அதை நினச்சி பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுங்க. ஏன்னா கடவுளோட அனுகிரகத்தை நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு தருணத்தில் உணர்ந்திருப்போம். என் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கடவுள் மேலே நம்பிக்கையை வந்து நான் இப்படி தான் வளர்த்துப்பேன். இதுக்கு முன்னாடி எப்போ மிராக்கள் நடந்தது, அப்போ கடவுள் என்ன பண்ணாங்கன்னு நினச்சி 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 நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான் சீக்கிரமாக எனக்கான மிராக்களை என்னால் அட்ராக்ட் பண்ண முடியுது. நீங்களும் அதையே ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தோட செல்ல குழந்தைகள் தான். Thank you thank you thank you friends, thank you universe.